சிறப்பான ஒரு பேச்சாளர் தம்பி ரிஷி சந்தோஷ் அவர்களே, நிகழ்ச்சியில பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அருமை சகோதரர் வினோத் வேலாயுதம் அவர்களே, அருமை சகோதரர் எஸ் ராம்குமார் அவர்களே, அருமை சகோதரர் பி பி மணி அவர்களே, பி எஸ் கலை அவர்களே, சங்கீதா அவர்களே, பகுதி கழகத்துறை நிர்வாகிகள் ஏ கே மூர்த்தி அவர்களே, எஸ் பி குமார் அவர்களே, கில்பர்ட் அவர்களே, பானுமதி கிருஷ்ணசாமி அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர்கள் அருமை சகோதரர் அதியமான் அவர்களே, பொன்னுரங்கம் அவர்களே, மகேஷ் ராஜா அவர்களே, நவீந்திரகுமார் அவர்களே, மாவட்ட அணிகளுடைய அமைப்பாளர்கள் அருமை தம்பி பிரகாஷ் அவர்களே, விஜய் அவர்களே, அசோக் குமார் அவர்களே, லதா பிளாரன்ஸ் அவர்களே, தேவேந்திரன் அவர்களே, நன்மாறன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மகளிர் தொண்டரணியுடைய நிர்வாகிகள் பச்சையம்மாள் அவர்களே, சியாமலா செந்தில் அவர்களே, தாராவீரன் அவர்களே, ரேணுகா அவர்களே, சசிகலா அவர்களே, மேரி செபெல்லா அவர்களே, அங்காளம் அவர்களே, ராஜேஸ்வரி அவர்களே, ரமணி அவர்களே, தீபா சந்திரசேகர் அவர்களே மற்றும் மாவட்ட பிரதிநிதிகள் நடராஜன் அவர்களே, அன்பு அவர்களே, துரை அவர்களே, மாவட்ட அணிகளுடைய துணை அமைப்பாளர்கள், மாவட்ட இளைஞனுடைய துணை அமைப்பாளர் அருமை தம்பி குட்டி என்கிற சுப்பிரமணிய அவர்களே, எம் எம் டி கார்த்திக் அவர்களே, ஏவா பாலகிருஷ்ணன் அவர்களே, முரளி முரசொலி ஜெயக்குமார் அவர்களே, சதீஷ் அவர்களே, குமரவேல் அவர்களே, வாசுதேவன் அவர்களே, தட்சிணாமூர்த்தி அவர்களே, கோவிந்தன் அவர்களே மற்றும் பகுதியினுடைய அமைப்பாளர்கள், பகுதியினுடைய இளைஞரணியினுடைய அமைப்பாளர் அருமை தம்பி அரும்பாக்கம் தா வெற்றி அவர்களே, மாணவருடைய அமைப்பாளர் ஸ்ரீதரன் அவர்களே, அர்ஜுனன் அவர்களே, மீரன் பாண்டியன் அவர்களே, பிரான்சிஸ் அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, சுப்பிரமணிய அவர்களே, பல்லவி அவர்களே மற்றும் இறுதியாக இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி உரையாற்ற இருக்கின்ற பகுதியினுடைய மகளிரினுடைய அமைப்பாளர் அருமை சகோதரி டி மலர்விழி அவர்களே, இங்கு பெருந்திரளாக கூடியுள்ள சென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய மகளிர் அணி சொந்தங்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற கூட்டங்கள் எல்லாம் கூட ஒரு பேரை நம்ம விட்டுட்டா பிரச்சனை கிடையாது. இதுல யாராவது ஒரு பேரை விட்டுட்டுனா நாளைக்கு காலையில நான் மாவட்ட கழகத்துல போய் நிம்மதியா உட்கார முடியாது. ஒரு ஒரு சோகமான முகத்தோட அப்படியே ஒருத்தர் வருவாங்க, எந்த மகளிரா இருந்தாலும் மாவட்டம் என்ன ஆச்சு, ஏன் என் பேரை தவிர்த்துட்டீங்கன்னுவாங்க. அதற்காகவே எல்லோரு பேரையும் நான் படிச்சுட்டேன். இதையும் தாண்டி யார் பேரை விட்டுருந்ததுன்னா வருத்தப்பட வேண்டாம், மேபி இதுல ஏதாவது கவனிக்காம விட்டுருக்கோம், அவ்வளவுதான். இது எதற்காக இந்த கருத்தினை பதிய பதிய வைக்கிறேன் என்று சொன்னால், என்னைக்குமே நான் சொல்வேன், மகளிர் அணி என்றால் சென்னை மேற்கு மாவட்டம், சென்னை மேற்கு மாவட்டம் என்றால் அது மகளிர் அணி. நான் நேற்றைக்கு நடைபெற்ற ஒரு கூட்டத்திலே கூட நான் பதிவு செய்தேன். ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று அறிவித்து விட்டால், ஒரு கழக நிகழ்ச்சிகள் என்று அறிவித்து விட்டால், அல்லது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ ஒரு மக்கள் நல திட்டங்களை துவக்குவதற்கு வருகை தருகிறார் என்று சொன்னால், அந்த இடத்திலே குடும்ப சுமைகள் என்ன இருந்தாலும், குடும்பத்திலே எத்தனை வேலைகள் இருந்தாலும், குழந்தைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கழகம்தான் என முதலிலே வந்து நிற்பவர்கள் தான் நம்முடைய மகளிர் அணியினுடைய நிர்வாகிகள்.
இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நம்முடைய கழக தலைவர் மீதும் நம்ம இளம் தலைவர் மீதும் அதிகப்படியான ஒரு நம்பிக்கை. நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சி மக்களுக்கான ஆட்சி. அதையும் தாண்டி இன்றைக்கு மகளிருக்காக நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற அக்கா கனிமொழி அவர்கள் மீதுள்ள அதீத நம்பிக்கையின் காரணமாகத்தான் இன்னைக்கு மகளிர் அணியினர் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த விதமான பிரச்சனைகள் என்று சொன்னாலும் உடனடியாக அக்கா கனிமொழி அவர்களை நம்முடைய நிர்வாகிகள் சந்தித்து குறைகளை சொன்னார். அடுத்த நிமிடமே அந்த குறைகளை தீர்ப்பதற்கு அந்தந்த மாவட்ட செயலாளர்களிடத்திலோ பகுதி செயலாளர்களிடத்திலோ பேசி தீர்வு காணுவதுதான் நம்முடைய அக்கா கனிமொழி அவர்கள் துணை பொதுச் செயலாளர். இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே பெண் இனத்திற்காகவும் பெண்ணுடைய சுதந்திரத்திற்காகவும் இந்தியாவிலே எப்படியெல்லாம் எங்கெங்கெல்லாம் பெண்களுக்கு கொடுமை இழைக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் தமிழ்நாட்டிலே இருந்து வருகின்ற முதல் பெண்ணினுடைய குரலாக அக்கா கனிமொழி அவர்களுடைய குரல் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் இன்றைக்கு அனைத்து துறைகளிலும் நடக்கின்ற எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எந்தெந்த நாடு எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த மாநிலங்களில் எது போன்ற பிரச்சனைகள் என்றாலும் சரி, அதையெல்லாம் முதலிலே கையாண்டு அவருக்கெல்லாம் தீர்வு காணுகின்ற வகையிலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் முதல் குரலாக கொடுப்பார். அடுத்த குரல் அக்கா கனிமொழியினுடைய குரலாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட இன்னைக்கு மகளிர் அணி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு சிறப்பாக செயல்படுகிறது என்று சொன்னால், இங்கே அமர்ந்திருக்கின்ற அண்ணன் ராமலிங்கம் அவர்கள் போன்ற ஒத்துழைப்பு இல்லாமல் சாத்தியமில்லை. இந்த கூட்டத்திலே முதலிலே நடத்த வேண்டும் என்று சொன்ன உடனே மாவட்ட அமைப்பாளரிடத்திலே நான் சொன்னது, முதலிலே நேராக சென்று பகுதி செயலாளரிடத்திலே செல்லுங்கள், அவர் எப்படி எதை செய்ய வேண்டும் என்று சொல்கிறாரோ அதை பின்பற்றுங்கள். அதை பின்பற்றுவதன் மூலமாக நாம் எல்லாம் நினைப்பதற்கு இந்த கூட்டம் எழுச்சியோடு சிறப்பாக இருக்கும் என்று சொன்னேன். அதை கடைபிடித்த யோகேஸ்வரி சுந்தரேசன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டை நம்முடைய பகுதி செயலாளர் அவர்கள் கொடுத்திருக்கின்றார். அவரோடு ஒத்துழைத்து இன்றைக்கு இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய மகளிருடைய நிர்வாகிகள் உட்பட நம்முடைய அண்ணன் ராமலிங்கம் அவர்களுக்கும் வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மாவட்ட கழகத்தின் சார்பிலே முதலில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் நிறைய கூட்டங்களிலே பேசியிருக்கின்றேன், தனிமரம் தோப்பாகாது என்பதை. கூட்டு முயற்சி எப்போதும் வெற்றியைத்தான் தரும் என்று சொல்வேன். ஆமாம், கூட்டு முயற்சிக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த முயற்சி வெற்றி என்பதை நான் இங்கு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அக்கா குமரி விஜயகுமார் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், ஆங்காங்கே மகளிர் அணியிலே சலசலப்பு இருக்கும் என்று. ஆமா, ஒரு குடும்பம் இருந்தால் சின்ன சின்ன முரசங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் உணர்வு இயக்கம் என்று வந்துவிட்டால் மகளிர் அணி ஒன்று சேர்ந்து போராடுவதற்கு எப்போதுமே தயங்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட நம்முடைய மகளிர் அணியிலே எப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளாக இருந்தால் அந்த நிகழ்ச்சிகளை சிறப்பாக செய்திட முடியும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். கடந்த காலங்களிலே இந்த மாவட்டத்தினுடைய மகளிர் அணியினுடைய அமைப்பாளராக இருந்தவர் என்னுடைய அருமை அக்கா ராணி ரவிச்சந்திரன் அவர்கள். ராணி அக்கா அமைப்பாளராக இருந்த போது நான் மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளராக பணியாற்றி கொண்டிருந்தேன்.
அப்போது சிலர் சிலருக்கு போட்டிகள் நடைபெறும். நான் உறுப்பினர் சேர்ப்பது இளைஞர்களிடையே கொஞ்சம் மும்முரமாக இருப்பேன். அவ்வாறு நான் மும்முரமாக இருந்து பணியாற்றி கொண்டிருந்த காலகட்டத்தில் நம்முடைய மறைந்த மாவட்டத்தின் செயலாளர் என்றைக்குமே அவர்தான் மாவீரர், அவர்தான் தொண்டர்களின் பாதுகாவலர் அண்ணன் ஜெய அன்பழகன் அவர்கள் என்னைத்தான் உதாரணமாக தக்காக பேசுவார். அப்படி நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்று திட்டமிட்ட போது எத்தனையோ பல நிகழ்ச்சிகளை நடத்தியவர் தான் நம்முடைய அக்கா ராணி சந்திரன், ராணி ரவிச்சந்திரன் அவர்கள் இன்றைக்கு மாநில பொறுப்புக்கு சென்றிருக்கின்றார். நான் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக ஆன பிறகு கூட எத்தனையோ நிகழ்ச்சிகளை அவர் திறம்பட செய்திருக்கின்றார். அவரை பார்த்து அவரை தொடர்ந்து இன்றைக்கு யோகேஸ்வரி அவர்கள் இந்த பொறுப்பிற்கு வந்திருக்கின்றார். இதையெல்லாம் நாம் பதிவு செய்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நடந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியிலே பெண்களுக்கு எப்பொழுதும் முன்னுரிமை உண்டு. இன்றைக்கும் நாங்கள் முன்னுரிமை கொடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். அதனால்தான் இத்தனை இத்தனை பேர் இந்த மேடையிலே பெண்களாக அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நடுவிலே நம்முடைய பகுதி செயலாளர் வினோத் வேலாயுதம் அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருப்பது அவருக்கு ஏதோ ஒரு மாதிரி என்று நான் சொல்லிட்டேன், மாவட்டம் அப்படியே கிளம்ப எனக்கு இந்த மேலே இருக்கின்றார். இத்தனை மகளிரை பார்க்கின்ற போது எங்களுக்கே வியப்பாக இருக்கிறது. என்ன வியப்பாக இருப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த இயக்கத்திலே இத்தனை பேர் முழுமையாக ஈடுபடு ஈடுபடுத்திக் கொண்டு உழைக்கின்றார்கள் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற மகளிர்களை தவிர வேற எந்த அணிக்கும் சிறப்பு கிடையாது. எப்படி இளைஞரணி வந்து ஒரு பெண்ணாக செயல்பட்டுக் கொண்டிருந்தாலும் இன்னொரு பெண்ணாக மகளிரணி இயக்கத்துக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த உழைப்பின் வாயிலாக நாம் ஒன்றை மட்டும் தான் புரிந்து கொள்ள வேண்டும். என்றைக்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு உழைப்பதற்கு தயாராக நம்முடைய மகளிரணி நிர்வாகிகள் இருக்கின்றார்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி முற்றிலுமாக மகளிருக்கான ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதுவும் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு உங்களுக்கு எல்லாம் தெரியும், மாமன்ற உறுப்பினர் தேர்தல் வந்தது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐம்பத்தி மூணு சதவீதம் இன்றைக்கு மாமன்ற உறுப்பினராக இங்க இருக்கின்ற மகளிர் தான் அமர்ந்திருக்கின்றீர்கள். நாங்களே உள்ள போறப்போ உங்களோட மெஜாரிட்டி கம்மி தான். அதான் நான் என்ன நினைக்கிறேன்னா, நாங்க சந்தோஷமா தான் நினைக்கிறோம். அக்கா பேசும்போது சொன்னாங்க, எல்லாருக்கிட்டையும் ஏடிஎம் கார்டு வந்து ஹஸ்பண்ட் கிட்ட தான் இருக்கும், ஏன் நம்ம கிட்ட தான் இருக்காது, ஆண்கள் தான் வாங்கிப்பாங்க, பெண்கள் கிட்ட இருக்காதுன்னு. இன்னைக்கு எல்லா ஆண்களுமே மொத்த பணத்தையும் எதுவுமே சம்பாதிக்கிறதெல்லாம் பெண்கள் கிட்ட கொடுத்துட்டு அவங்க கிட்ட தான் நீ காசு வாங்கிட்டு வராங்க. நீங்க ஏதோ பழைய கருத்தை சொல்றீங்க, புதிய கருத்து மாறுபட்டது. என்ன காரணம் என்று சொன்னால் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தான் காரணம். இன்றைக்கு எங்ககிட்டயே பணம் வேணா கூட வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட பணம் வாங்குறாங்க எத்தனை பேர். என்ன காரணம்னா அவங்களுக்கு தான் நம்முடைய தலைவர் அவர்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையை மாதா மாதம் அவருடைய வங்கி கணக்கிலே செலுத்திக் கொண்டிருக்கிறார். அவர் அந்த ஆயிரம் ரூபாய் செலவு பண்ண வச்சுக்கிறப்ப எப்ப அவங்களுக்கு என்ன உதவுதுன்னு கேட்டால், கண்டிப்பாக மாத கடைசியில பணம் இல்லைன்றப்ப யாருக்கிட்ட போய் நிக்கணும்னா உங்ககிட்டதான் வந்து நிக்கிறாங்க. நீங்க தான் கையில இருக்கிற சேமிப்புகளை கொடுக்குறீங்க, ரெண்டாயிரமும் மூவாயிரமும் நாலாயிரமும். அதே போல மகளிர் சுய உதவி குழுக்களை பற்றி பேசினாங்க. இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலே தலை சிறந்த மாநிலமாக விளங்கி கொண்டிருப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நம்முடைய அருமை சகோதரி யாருக்கு சொன்னது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தருமபுரியிலே முத்தமிழர் கலைஞர் அவர்களால் முதல் முதலாக மகளிர் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்பட்டது.
அதன் பின்பு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக அப்போது பணியாற்றிக் கொண்டிருந்த நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மகளிருக்கான மகளிருக்கான நிதியை சுழல் நிதியை வழங்கிக் கொண்டிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய இன்றைய துணை முதலமைச்சராக இருக்கின்ற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த மாவட்டத்திற்கு அரசு முறை பயணம் என்றால் கண்டிப்பாக மகளிர் சுய உதவிக்குழுக்கள் சந்திக்கின்ற நிகழ்ச்சி ஒன்று இருந்து கொண்டே இருக்கின்றது. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த நாட்டையும் இந்த நாட்டை யார் ஆள வேண்டும் என்பதையும் யார் நாட்டை ஆளக்கூடாது என்பதையும் தீர்மானிக்கின்ற மிகப்பெரிய சக்தியாக இன்றைக்கு மகளிர் தான் விளங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். இப்படிப்பட்ட ஒரு திராவிட மாடல் ஆட்சியிலே, இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியிலே எந்த விதமான குறைகளையும் கண்டுபிடிக்க முடியாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு எத்தனையோ சலசலப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் எந்த விதமான சலசலப்புக்கும் அஞ்ச மாட்டார்கள். இது எழுபத்தி ஐந்து ஆண்டு காலத்தை கண்ட மிகப்பெரிய ஒரு வைரம் பாய்ந்த கட்டை. இந்த கட்டையை யாராலும் தூக்கி கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்திலே இன்றைக்கு மகளிரிடையே இன்றைக்கு நிகழ்ச்சி, அதுவும் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு சிறப்பான ஒரு எழுச்சியான ஒரு நிகழ்ச்சி. இது போன்ற நிகழ்ச்சிகள் நம்முடைய மாவட்டத்தில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் ராமலிங்கம் அவர்கள் பேசும்போது சொன்னார், புதிதாக பொறுப்புக்கு வந்தவர்கள் யாரா இருந்தாலும் நிகழ்ச்சி நடத்த வேண்டும், என்னை தாண்டி அந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதை நூறு சதவீதம் ஒத்துழைப்போடு இந்த நிகழ்ச்சியை மீண்டும் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த நம்முடைய அண்ணன் ராம ராமலிங்கம் அவர்களுக்கு இந்த நேரத்திலே மாவட்ட கழகத்தினுடைய சார்பிலே நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமை தலைமை கழக பேச்சாளர் திருமதி கலைஞர் பாரதி அவர்கள்.